மனம் என்றால் என்ன? மனம் என்பது மூளை வழியாக இயங்கி புலன்களை இயக்கி பஞ்ச தன்மாத்திரைகளின் வேறுபாட்டை உணரும்போது அந்த இயக்கத்தை மனம் என்கின்றோம். அதாவது ஒரு பசுவை பார்க்குறோம், பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தோன்னா அது கண்ணில் வந்து கொசு அளவில் பதியுது. அந்த கொசு அளவில் பதிஞ்சது மூளையில் போய் புள்ளி அளவில் பதியுது. அந்த மூளையில் போய் பதிஞ்சது நம்முடைய ஜீவகாந்த காலத்தில் போய் கருமையத்தில் போய் பதிவாகுது. அப்படி பதிவானது என்ன ஆகுதுன்னு பார்த்தோன்னா, திரும்ப ஏதாவது ஒரு பசுவை பார்க்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்த்த பசுவும் இப்போ பார்க்குற பசுவும் ஒன்றா அப்படிங்கிறத வேற வேறையா அப்படிங்கிறத கம்பேர் பண்ணும். அப்படி கம்பேர் பண்ணுறது எப்படி நடக்குதுன்னா, கருமையத்தில் பதிஞ்சது மறுபடியும் மூளைக்கு வந்துட்டு மூளையிலேருந்து கண் வழியாக முதல்ல பார்த்த பசுவையும் இந்த இப்போ பார்க்குற பசுவையும் கம்பேர் பண்ணும். அந்த பஞ்ச தன் மாத்திரைகள், அதாவது கண் மூலமாக ஒளியாக என்ன ஆகுதுன்னு பார்த்தோன்னா அந்த பஞ்ச தன்மாத்திரையானது உணர்கிறது மனமானது. அதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா மனம் அப்படிங்கிறத சொல்கின்றோம். அதாவது ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா அதுக்கு பேர் எண்ணம் அல்லது பார்வை அப்படின்னு சொல்லிடுறோம். அதே வந்து இதே மாதிரி பல விஷயங்களை மனதில் வந்து பார்த்தது, கேட்டது, செஞ்சது, அது எல்லாத்தையுமே வந்து பதிஞ்சு வச்சிருக்கு. அது தேவையான போது என்ன ஆகும்னு பார்த்தோன்னா சுருங்கி பதிச்சு வச்சுக்கும். தேவையான போது என்ன பண்ணுன்னா விரிச்சு செயலாக மலர்த்தி காட்டும். அதைத்தான் அந்த புலன்கள் வழியாக உணர்கிறது. இதைத்தான் என்னன்னு சொல்கிறோம்னு பார்த்தோன்னா மனம் அப்படின்னு சொல்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
Please subscribe, share and click on bell symbol for further videos.